என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு பிரச்சனைக்கு தீர்வு. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி எண்ணாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் பதினொன்று வரை. பிரச்சனைக்கு தீர்வு. மோசே அவர்களுடைய நியாயத்தை கர்த்தருடைய சந்நிதியில் கொண்டு போனான். எண்ணாகமம் இருபத்தி ஏழு ஐந்து. திருமறையில் நாம் சந்திக்கும் தலைவர்களில் சிறந்தவன் மோசே. முறுமுறுத்து முரட்டாட்டம் பண்ணிய இஸ்ரவேல் மக்களை நீண்ட நாற்பது ஆண்டு காலம் வழிநடத்தியவன். இங்கே ஒரு பிரச்சனை, பெரிய பிரச்சனை என்று சொல்ல முடியாது. ஏனெனில் இங்கே மக்லாள், நோவாள், ஒக்லாள், மில்காள், திர்சாள் ஆகிய செலோப்பியாத்தின் குமாரத்திகளுடைய வேண்டுகோளுக்கு மறுப்பு தெரிவிப்பார் யாருமில்லை, எதிர்த்தரப்பினர் யாருமில்லை. இந்த பெண்கள் தங்கள் தகப்பனுடைய சகோதரர்களுக்குள்ளே தங்களுக்குள் காணியாட்சி வேண்டும் என்று கேட்கிறார்கள். காரணம், தகப்பனுக்கு குமாரன் இல்லை என்பதே. மோசே உடனே அப்பிரச்சனையை கர்த்தருடைய சந்நிதிக்கு கொண்டு போகிறான். அது அவனுக்கும் கர்த்தருக்கும் இருக்கும் நெருக்கத்தை காண்பிக்கிறது. மட்டுமல்ல, அவன் கர்த்தரை எவ்வளவாய் சார்ந்திருக்கிறான் என்பதையும் காண்பிக்கிறது. அது எத்தனை நலமாயிருக்கிறது பாருங்கள். கர்த்தர் அவர்கள் சொல்கிறது சரிதான் என்று பெண்களுக்கு உரிமை வழங்குகிறார். தொடர்ந்து அது தொடர்பாக எழும் உரிமை பிரச்சனைகள் யாவற்றையும் கூறி அவற்றிற்கு தீர்வும் கூறுகிறார். வசனங்கள் எட்டு முதல் பதினொன்று வரை. இங்கே மோசேயிடமிருந்து ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கொள்ள முடிகிறது. சிறிய பிரச்சனை என்றாலும் தேவனிடத்தில் கொண்டு போக வேண்டும். முக்கியமாக தலைவர்களாய் இருப்பவர்களுக்கு இவ்வகையான பழக்கம் இருந்தால் பிரச்சனைகளை எளிதாக தீர்க்கலாம். வாழ்க்கை வழியில் ஒவ்வொரு நாளும் சிறிய பெரிய பிரச்சனைகளை நாம் சந்தித்து கொண்டேதான் இருக்கிறோம். நம்மை வழிநடத்தும் தேவன் நம்மோடே இருக்கிறார் என்பதால் உடனுக்குடன் அன்றாடம் பிரச்சனைகளை அவரிடம் கொண்டு போனால் போதும், அதிசயமாக வழி நடத்துவார், நீதியாக வழி நடத்துவார். நமக்கு தலை குடைச்சல் நிச்சயமாய் இராது. சொத்து பிரச்சனையா? தேவன் சட்டம் படைத்த நீதிபதி. நோய் பிரச்சனையா? அவர் இவ்வுடலை படைத்த வல்லுநரான மருத்துவர். நான் ஞானி அல்ல, என் தேவன் சர்வஞானி. என்னால் ஒன்றும் கூடாது, தேவனால் எல்லாம் கூடும். நான் ஞானி அல்ல, என் தேவன் சர்வ ஞானி. என்னால் ஒன்றும் கூடாது, தேவனால் எல்லாம் கூடும். தீர்மானம்: எந்த பிரச்சனையானாலும் அதை குறித்து ஆண்டவரிடம் ஜெபித்து நிதானித்து முடிவெடுப்பேன்.